குலசாமியோட அருள் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா தெரிகிற 10 அறிகுறி இல்லைங்க. எனக்கு என்னுடைய சாமியோட அருட்பார்வை இல்லை, அனுகிரகம் இல்லை, அப்படி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு எது மாதிரியான 10 அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்ன அறிகுறி? முதல் அறிகுறி என்ன? என் சாமி என்கிட்ட பேசல, என் சாமியோட பார்வை எனக்கு இல்லை அப்படின்னா எனக்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா கஷ்டம், கருமாயம், சண்டை, சச்சரவு. வீட்டில் ஒரு நாள் இல்லை, ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அப்படின்னு தொடர்ந்து மாசத்துல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் எப்படி ஒரு வறுமை இருக்கோ, நம்ம வீட்டில் எப்படி ஒரு சில பொருட்கள் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குமோ, அது மாதிரி இந்த கஷ்டம், இந்த சண்டை, இந்த சச்சரவு, ஒரு மன நிம்மதி இல்லாம ஒரு நிலைமை கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். இது முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, எதை தொட்டாலுமே நான் கஷ்டப்பட்டு என்னுடைய உழைப்பால, என்னுடைய முயற்சியால அதை நான் வெற்றியா செய்யணுமே தவிர, எனக்கு எப்படி சொல்றது, நான் தொட்ட காரியம் துலங்கும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எனக்கு ஒரு ஏற்படாது. எதுவுமே எளிதில் எனக்கு ஒரு வெற்றி கிடைச்சிடாது. நானா கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு என்னுடைய தனி ஒரு உழைப்பால நான் வந்து கிடைக்கிற அந்த வருமானம் தான் வருமே தவிர, இதை தொடுவோம், இதை செய்வோம், நமக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லா வழியிலிருந்து கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பெருக்கம் கிடைக்கும், அந்த விருத்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது கிடைக்காது. சரி, இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நடக்க போற நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எதையுமே நம்ம கனவுல கண்ணுல காட்டி கொடுக்காது. எனக்கு நமக்கு பிரச்சனை வரப்போகுது, எனக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்னா எனக்கு இது போன்ற எதையுமே எனக்கு காட்டி கொடுக்காது. அதெல்லாம் நான் வந்து நேருக்கு நேராக சந்திக்கிற மாதிரி ஆயிரும், அதெல்லாம் வந்து நான் கஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். சரி, நாலாவது என்ன அப்படின்னா, அந்த இன விருத்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த குல விருத்தி. அந்த குல விருத்திக்கும் ஒரு சில நேரங்கள்ல தாமதமாகும். அந்த வாரிசு இருக்குல்ல, அதுவுமே அந்த இடத்துல ஒரு சில நேரங்கள்ல தாமதமாகும். இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, யாருக்கு இது போன்ற குலசாமியோட அருட்பார்வை கிடைக்காது அப்படின்னா, ஒண்ணு, நான் தெய்வத்தை நான் வணங்கலாட்டினாலும் நிறைய நான் பழி பாவ செயல்களை, கர்மாக்களை, முன்னோர்களோட தோஷங்கள் எனக்கு அதிகமா இருந்தாலும் இது போன்று நடக்கும். செய்யக்கூடாத அதல பாதாள காரியத்தை நான் செஞ்சாலும் அதனுடைய கோபக்குறியா சாமி என்னைய விட்டு விளையிறோம். அப்ப அஞ்சாவது அறிகுறி என்ன இருக்கு அப்படின்னா, என்னுடைய குல தெய்வத்தோட ஆதரவு மட்டுமே இல்லாம, அனுகிரகம் மட்டும் இல்லாம என்னுடைய முன்னோர்களோட அனுகிரகமும் எனக்கு கிடைக்காது. அதை எப்படி நான் காட்டி கொடுப்பேன், எப்படி அதை நான் சொல்லி கொடுப்பேன் அப்படின்னா, என்னுடைய தலைமுறை, என்னுடைய முன்னோர்கள், என்னை சுற்றி இருக்கிற அந்த சொந்த பந்தங்களோட உறவுகள் துண்டிக்கப்படும். யாரும் நம்மளை தனியா பார்ப்பாங்க, யாரும் நம்ம கிட்ட அன்னோனியமா பழக மாட்டாங்க, உதவ மாட்டாங்க, ஒரு அக்கறையோட எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இதுதான் அஞ்சாவது அறிகுறி. சரி, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய வீட்டுல நல்ல தெய்வ நம்பிக்கையுடைய எந்த ஒரு செயல்களுமே நடக்காது, எந்த ஒரு வரவும் இருக்காது. என்னுடைய எல்லைக்கு அருளாடி வரும் மக்கள், சாமியாடி வரும் மக்கள் யாருமே அந்த இடத்துக்கு வரவும் மாட்டாங்க. என்னைய சரியா ஒரு ஒரு நல்ல ஒரு வழியில எனக்கு கிடைக்கிற அந்த அருள் வாக்குமே எனக்கு கிடைக்காது. அப்ப இது எல்லாமே எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தோட அனுகிரகம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நடந்தது. அதைத்தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நானே என்னுடைய வீட்டுல நான் என்னுடைய தெய்வத்தை நான் நினைச்சு நான் வணங்கணும்னு நான் நினைச்சாலுமே எனக்கு ஒரு சில சோம்பேறித்தனத்தையும், எனக்கு ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா அந்த நம்பிக்கை இல்லாம, தெய்வ நம்பிக்கை இல்லாம அந்த நாத்திகம் பேசுவாங்க பாத்தீங்களா, அது போன்ற ஒரு மனநிலையில என்னை வைக்கிறது மட்டுமல்லாம எதிர்மறை சக்திகளோட தாக்கம் அதிகமா இருக்கும் நான் இருக்கிற வீட்டுல அந்த எல்லையில. எது மாதிரியான எதிர்மறை சக்திகள் அப்படின்னா, சுத்தமா நல்ல ஒரு அழகா மனசுக்கு திருப்தியா நான் ஒரு எந்த ஒரு காரியத்தையுமே நான் செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். இதுதான் ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை நானே மறந்துடுவேன். என்னுடைய முன்னோர்கள் இதுதான் குலதெய்வம் அப்படின்னு எனக்கு சொல்லியும் கொடுத்துருக்க மாட்டாங்க. எப்படி எப்படி என்னுடைய தெய்வத்தை இதுதான் உன்னுடைய குலதெய்வம், இந்த எல்லையில குலதெய்வம் இருக்கு, நீ இந்த சாமியை தான் நீ வணங்கணும் அப்படிங்கிற எந்த விஷயமே என்னுடைய முன்னோர்கள்ட்ட இருந்து எனக்கு வந்திருக்காது. காரணம் இல்லாம சாமி யார்கிட்டையும் பேசாம இருக்காதுங்க. காரணம் இல்லாம அந்த தெய்வத்தோட அருட்பார்வை கொடுக்காம காரணம் இருக்கு. அந்த காரணத்துக்கு நாம தான் காரணமா இருப்போம். சரி, இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சம்பந்தம் பண்ற வழியிலேயோ அல்லது பொண்ணு எடுக்கிற வழியிலேயோ, அதே சமயம் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கல்யாணம் பண்ணி மகளுக்கும் மகனுக்கு அந்த வழிகள்ல கூட அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மள மாதிரியே அவங்களும் அந்த ஒரு நிலையில இருப்பாங்க. என்னுடைய தெய்வத்தை நான் எப்படி தெய்வ நம்பிக்கை அந்த ஒரு அனுகிரக அருட்பார்வை இல்லையோ அதே மாதிரிதான் அதுவும் அமையும். எப்படி சொல்றது அப்படின்னா, அவர்களுக்கு ஒரு சில எப்படி சொல்றது இந்த ஒரு சில மதங்கள் மாறி அது போன்ற நிலைகளை ஏற்படும். அதே சமயம் இருக்கிறவங்க கூட வேற ஒரு நிலைக்கு மாறி வேற ஒரு தெய்வத்தை போய் அது போன்ற ஒரு மதிமய அந்த தவறான செயல்கள்லாம் நம்மளே செஞ்சிருவோம். அதெல்லாம் நடக்கும். சாதாரண விஷயம் இல்லைங்க. சாமி இப்ப ஏன் பேசணும், எதுக்கு அருட்பார்வை இருக்கணும், குலதெய்வத்தோட அருள் எதுக்கு இருக்கணும் அப்படின்னா நிறைய இருக்கு. குலசாமி ஒன்றை மட்டும் நாம வணங்கி வந்தோம்னா நமக்கு பின்னாடி இருக்கிற லட்சக்கணக்கான அனைத்து பிரச்சனைகளையும் அந்த சாமி பார்த்துக்கிறோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பத்தோட மகிழ்ச்சியா ஆரோக்கியமா சகல வளமா நம்ம இருந்துக்கிறலாம். நம்மளை முன்னாடி நின்று நம்மளை பாதுகாக்கிறது யாரு? நம்மளுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை தான் நாம விடாம வணங்கணும். அந்த குலதெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்கணும் அப்படின்னு அழுத்தி சொல்றது காரணம் இதுதான். சரிங்க, இது ஒன்பதாவது அறிகுறி. 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, குறைபாடோட ஒரு சில கல்வி நிலையில எனக்கு வரப்போற அந்த வாரிசுகளோட அந்த விருத்தம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சில உடல் குறைபாடோட பிறக்கிறது, முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் அதை அப்படி காட்டி கொடுக்கும். அதே சமயம் அந்த ஒரு நல்ல ஒரு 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 கல்வியில பயில்ற ஒரு தன்மை இல்லாம ஏதாவது ஒரு சில குறைபாடுகள்ல அந்த அவங்க அந்த குடும்பத்தோட ஆரோக்கியமும் இருக்கும், அந்த குடும்பத்துக்கு கிடைக்கிற அந்த வாரிசு விருத்துகளோட ஆரோக்கியங்களும் அப்படி அமைஞ்சிரும். இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்னா, இதுக்கு தான் நம்ம அழுத்தி நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்மளுடைய மூதாதையர்களும் சரி, நம்மளுடைய பெரியோர்கள், அருளாடிகள், சாமியாடி பெருமக்கள் சொல்றது காரணம் என்ன, எதை செஞ்சாலும் உன் சாமிக்கு ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு செய்ப்பா, எதை செஞ்சாலும் உன் சாமி இருக்கிற திசையை நோக்கி கும்பிட்டு செய்ப்பா, எதை செஞ்சாலும் உன் சாமிக்கு ஒரு வேண்டுதலை வச்சுக்கப்பா, எப்பயாவது ஒரு தடவை வருஷத்துல ஒரு தடவையாவது உன் சாமியை போய் பார்த்துருன்னு சொல்றது காரணம் இதுதாங்க. யாருமே சாதாரணமா இது போன்ற வார்த்தைகளை உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க போய் வணங்குங்கன்னு சொல்றதுக்கு சாதாரணமா சொல்லிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பயன், என்ன பிரயோஜனம்? அப்ப குலதெய்வம்ங்கிறது அந்த ஒற்றை வார்த்தை சாதாரணமானது அல்ல. நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிற ஒரு பெரும் கவசம், பாதுகாப்பு கவசம் தான் நாம வணங்குற குலதெய்வம். அந்த குலதெய்வத்தோட பார்வை, அனுகிரக அருட்பார்வை இல்லாம இருக்கவே கூடாது. எப்படியாவது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நம்ம சாமியை நாம வணங்கணும். அந்த எல்லையை நாம கைவிற்ற கூடாது. மனசுல நினைக்கணும், நம்மளால முடிஞ்ச காணிக்கையை கொடுக்கணும். பெருளா சாமியாடி பெருமக்கள், அந்த பொறுப்பாளர்கள் அவங்க மதிக்கப்படணும். நம்மளால போக முடியல, நம்ம காணிக்கையாவது நம்ம சாமிக்கு போய் சேரணும். இல்லைன்னா வீட்டுல 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபான்னு நம்ம சாமிக்கு காணிக்கையை எடுத்து வைக்கணும். நம்ம தெய்வத்துக்கு நாம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத 4 பேர் நம்மளை நீ என்ன செஞ்சேன்னு கேட்டக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில நாம கவனமா இருக்கணும், சரியா இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா தெய்வம் இருக்குங்க. மலவோல சாமி, ஊரை கட்டி நாட்டை கட்டி காக்கிற சாமி ஒரு குடும்பத்தை காக்காம விட்டுருமா? மலை போல காக்கும் ஒரு கணத்துல. அப்படி அருட் கிடைச்ச கணத்துல இந்த 10 விஷயங்கள் இருக்குல்ல, நான் சொன்னது ஒரு சிலர் தான், இது இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஒரு கணத்துல சரி பண்ணி விட்டுரும். ஒரே ஒரு கணத்துல அந்த தலைமுறையில சரி பண்ணலாம், அடுத்து வர தலைமுறையில அதை சரி பண்ணி விட்டுரும். குலதெய்வத்தோட பார்வை முழுமையா கிடைச்சிரும், சாமியே அவங்க மேல வந்துடும். அந்த நிலையில தெய்வம் அவங்களை அனுசரிக்கும், அவங்களுக்காக காத்திருக்குங்கிறதா உண்மையானதுன்னு சொல்லி நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.